வணக்கங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் Rare variety of plant அப்படின்ற டைட்டிலில் அத்திக்காய், கலாக்காய், பராபா, பால்சா, வாட்டர் ஆப்பிள், மல்பெரி, கடைசியாக கறிப்பலா வரைக்கும் நிறைய புதுமையான பிளான்ட் பற்றியெல்லாம் பார்த்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மரம்னு கூட சொல்லலாம். நம்ம புத்தகத்தில் படிக்கும் பொழுது சேரர்களின் அடையாளப்பூ பனம்பூ, சோழர்களின் அடையாளப்பூ ஆத்திப்பூ, பாண்டியர்களின் அடையாளப்பூ வேப்பம்பூ, இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்போம். இதையே வந்து தொல்காப்பியர் வந்து அழகாக சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, போந்தை வேம்பே ஆரென வரும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லுவாங்க. போந்தை அப்படின்றது சேரர்களுடைய அடையாள பூவை குறிக்கும், அதாவது பனம்பூ. வேம்பே வேப்பம்பூ அப்படின்றது பாண்டியர்களுடைய அடையாள பூவாக இருக்கும். ஆர் என வரும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர் என்பது ஆத்திப்பூவை குறிக்கும், அதாவது சோழர்களின் அடையாள பூவை குறிக்கும். இந்த வீடியோ ஆரம்பிக்கும் பொழுதே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மரம்னு சொன்னேன் இல்லைங்களா. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த திருவாச்சி திரு ஆத்திப்பூ அப்படின்றது சோழர்களின் அடையாள பூவாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம். இன்னொரு விஷயம், இந்த திருவாச்சி மரத்தில் இருக்கிற இந்த குச்சிகளை பயன்படுத்தி தவில் வாசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கொடுத்துருந்தாங்க. அடுத்தது, இந்த இலைகள் வந்து நிறைய மருத்துவ குணநலன்கள் கொண்டது அப்படின்ற ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க. அதோடு சேர்ந்து இந்த பூக்கள் வந்து நம்ம ஆன்மீகத்தில் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மரம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷலான மரம் தானே. நம்ம வீடுகளில் இருக்கிற குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ திடீர்னு வந்து ஃபீவர் வருது, நம்மளால் எதுவும் சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன் அல்லது ஒரு ஸ்டமக் பெயின், இந்த மாதிரி டைமிங்லலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து, அதாவது கிராமத்தில் வயதானவங்க சொல்லுவாங்க, இந்த திருவாச்சி இலையை வந்து துவையல் அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி சூடான சாதத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம என்ன தான் வந்து படித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் இந்த மாதிரி வயதானவங்க ஒரு அனுபவத்தில் சொல்லும் பொழுது அதை உடனே வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அப்படி ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு.
உடனே வந்து சரியான மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. இந்த மரத்தை வந்து நம்ம தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி, இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பெருசாக எனக்கு நர்சரி கார்டனில் நாங்கள் நிறைய செடிகள் வாங்கியிருக்கோம். பட் இந்த செடி நாங்கள் சரியாக கவனித்ததில்லை. அப்புறம் நான் அவங்கக்கிட்டே கேட்டேன். அப்புறம் அதுலேருந்து விதை விழுந்து கீழே ஏதாவது விழுந்து முளைச்சா நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு மழை பெஞ்ச டைமிங்கில் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செடி கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2-3 இயர்ஸ்க்கு மேலே ஆகுங்க. அப்போவிலேருந்தே இது அழகாக வளரும். அதில் இருக்கிற அந்த இலைகளை பறித்து நாங்கள் அப்பப்போ துவையல் செஞ்சு சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும். இப்போ ரீசன்ட் டேஸில் இதில் வந்து அழகாக வந்து பூ பூத்திருந்தது. என்னடா இந்த இலைகள் வந்து ஹெல்த்துக்கு நல்லது ஓகே, ஆனால் இந்த பூக்கள் பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குதே, அதுவும் இல்லாமல் இந்த ஒரே மரத்தில் 2 விதமான பூக்கள் இருந்தது. அப்போது இது நம்ம இந்த பூவை பறித்து நம்ம சாமிக்கு வைக்கலாமா, இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திருவாச்சி அப்படின்னு சொல்லி போட்டு சர்ச் பண்ணும் பொழுது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சிது. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மரத்துக்கு இன்னொரு பெயர் வந்து மந்தாரை மரம், திரு ஆத்தி மரம், இருவாச்சி, திருவாச்சி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு இருவித்திலை தாவரம் அப்படின்னும் கொடுத்துருந்தாங்க. இதோடு சேர்த்து திரு ஆத்தி அப்படின்ற ஒரு பெயர் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. என்ன காரணம்னா, திரு கூட்டல் ஆத்தி, அந்த ஆத்தி பூ அப்படின்றது சோழர்களுடைய அடையாள பூ. நம்ம தமிழ் இலக்கியங்களில் சிறப்பு கருதி திரு அப்படின்ற ஒரு அடைமொழியோட நம்ம நிறைய சொற்கள் படிச்சிருப்போம். ஒரு உதாரணத்துக்கு திருக்குறள், திருவள்ளுவர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், திருமந்திரம், திருமூலர், இந்த மாதிரி நிறைய சொற்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த ஆங்கிள்லாம் எனக்கு யோசிக்கும் பொழுது, ஏன் வந்து ஒருவேளை இது வந்து சோழர்களுடைய அடையாள பூதானா அப்படின்ற மாதிரி ஒரு சில சந்தேகங்கள் எனக்கு வந்துச்சு. சில இடங்களில் வந்து இது சோழர்களின் அடையாள பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் அத்திப்பூ அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஃப்ளார் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதற்கான சரியான விளக்கம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த பூக்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதோடு சேர்ந்து இதனுடைய அந்த இலைகள் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது.
எங்கேயாவது இந்த மரம் கிடைச்சிது அப்படின்னா தாராளமாக வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் வளர்க்கலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூகுளில் வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற தோழமைகளில் யாருக்காவது இந்த பூவை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் தெரிந்தாலோ அல்லது இதுதான் வந்து சோழர்களின் அடையாள பூவாக இருந்திருக்கும் அப்படின்ற தகவல் தெரிந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் இந்த செடி எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா கட்டாயம் வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க.